வரவேற்பு உரையை ஆரம்பிக்கின்றேன். பசியிலிருந்து விடுதலை, பயத்திலிருந்து விடுதலை, Social Democratic Party of India நடத்தும் இந்த ஒன்றிய பாஜக அரசின் வக்குப்பு சட்டத்தை திருத்தத்தை திரும்ப வலியுறுத்தி மாபெரும் கண்டன பொதுக்கூட்டத்தை தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கும் வழக்கு அறிஞருமான முத்துப்பேட்டையுடைய நகர தலைவர் ஏ ராஜ்மோகன் அவர்களே மற்றும் எஸ்டிபி கட்சியுடைய தேசிய செயற்குழு உறுப்பினர் KKSM Tehlan பாக்கி அவர்களையும் மற்றும் மாநில பொதுச் செயலாளர் அபுபக்கர் சித்திக் அவர்களையும் ஜோதிமலை இறைப்பணி கூடம் நிறுவனர் தவத்திரு திருவடிக்குடியில் அடியார்கள் அவர்களையும் கூத்தாநல்லூர் வட்டார ஜமாத் உலமா சபை செயலாளர் மௌலவி ஹாபில் அல்ஹாஜ் MS Ahmed Meeran Baiji அவர்களையும் NDF பேச்சாளர் அண்ணன் RY Zakir அவர்களையும் மற்றும் இந்த நிகழ்ச்சிக்கு முன்னிலை வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய எஸ்டிபி கட்சியுடைய தஞ்சை மண்டல தலைவர் ஏ தப்ரே ஆலம் பாதுஷா அவர்களையும் எஸ்டிபி கட்சியுடைய துணைத் தலைவர் எம் விளையாட்டு ஹுசன் அவர்களையும் தஞ்சை தெற்கு மண்டல பொதுச் செயலாளர் என் முகமது புகாரி அவர்களையும்.